உன் கருத்தை வெளிப்படுத்து, ஆனால் அதை மற்றவர்கள் மீது திணிக்காதே. மற்றவர்களும் அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளட்டும். இதெல்லாம் எப்படி நம்ம english ல சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், உன் கருத்தை வெளிப்படுத்து. இப்போ கருத்து அப்படின்னா நம்ம ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லுவோம். வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உன் கருத்தை வெளிப்படுத்து அப்படின்னா எக்ஸ்பிரஸ் your opinion. Next, ஆனால் அதை மற்றவர் மீது திணிக்காதே. திணிக்கிறதுக்கு நம்ம இம்போஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆனால் பட் திணிக்காதேன்னு சொல்றாங்க. டு not impose எதை? அந்த கருத்தை. டு not impose it மற்றவங்க மேல, ஆன் அதர்ஸ். நெக்ஸ்ட், மற்றவர்களும் அவர்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளட்டும். அப்போ பகிர்ந்து கொள்ளட்டும், பண்ணட்டும் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம வந்து லெட் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவோம். அப்போ லெட் மற்றவங்க, அதர்ஸ், பகிர்ந்து கொள்றது அப்படின்னா ஷேர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ let others share எதை? அவங்களுடைய கருத்துக்களை, their opinions. இங்க மற்றவங்களும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ let others share their opinions too அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா english cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.